அல்லது தற்செயலாக சூட்டப்பட்ட பெயராகவும் இருக்கலாம் சிந்து முதல் இமய முதல் கடல் கொள்ளாத நாட்டை நாபலந்தேயம் என்று தமிழர்கள் பெயரிட்டார்கள் இந்தியாவிற்கு முதன் முதலில் பெயரை சூடியவர்கள் தமிழர்கள் தான் நாவலஞ்சேயம் என்பதற்கு ஒரு மொழியே பேசப்படுகின்ற நாடு என்று பொருள் அந்த ஒரு மொழி எது என்றால் தமிழ்தான் ஒவ்வொரு நாட்டை பற்றியும் பல செய்திகளை பலர் கூறுவார்கள் தமிழ்நாடு தமிழகம் என்ற பெயரெல்லாம் அண்மை காலத்திலே வைக்கப்பட்ட பெயர்களாகத்தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன் அப்படியானால் அதற்கு முன்பு இந்த நாட்டிற்கு என்ன பெயர் வைத்தார்கள் யார் பெயர் வைத்தார்கள் என்று பார்க்கின்ற போது தேயம் என்ற சொல் அங்குதான் வருகிறது தேயம் என்ற சொல் பேச்சு வழக்கில் தேசம் என்று வந்து பின்னர் தேசியம் என்று இருவராலும் அழைக்கப்படுகின்றது தொல்காப்பியர் தமிழ்நாட்டை அறிவன் தேயம் என்று அழைத்தார் காடுகள் சூழ்ந்ததல்ல ஆறுகள் சூழ்ந்ததல்ல இயற்கை வளங்கள் சூழ்ந்ததல்ல செல்வங்கள் சூழ்ந்ததல்ல அறிஞர்கள் சூழ்ந்த நாடு அதனால் அதற்கு அறிவன் தேயம் என்று பெயரிட்டார் அந்த அறிவன் தேயம் என்ற பெயர் பிற்காலத்திலேயே மறக்கப்பட்டது அண்மையிலே சிலர் எழுதிய நூல்களை எல்லாம் நான் படித்து பார்க்கின்ற பொழுது முதல் மனிதன் ஆப்பிரிக்காவில் தோன்றினான் என்று வரைபடங்களெல்லாம் போட்டு இந்தியாவுக்கு வந்தான் இந்தோனேஷியாவுக்கு போனான் மங்கோலியாவுக்கு போனான் சீனாவுக்கு போனான் என்றெல்லாம் கடந்த நூற்றாண்டிலே ஐரோப்பியர்களும் ஐரோப்பியர்களை ஒட்டி அதை சார்ந்து இருக்கின்ற திராவிட இயக்கத்தினரும் முதல் மனிதன் தோன்றியது ஆப்பிரிக்காவில் தான் என்று சொன்னார்கள் அண்மையில் கூட மோடியவர்கள் தமிழ் ஒரு மூத்த மொழி என்று ஒப்புக்கொண்டார் முதல் மொழி என்று சொல்லவில்லை மூத்த மொழி என்று ஒப்புக்கொண்டார் உலகில் மூத்த மொழி ஆனால் அதை கூட இங்கிருக்கின்ற சில கட்சிக்காரர்கள் மூத்த மொழி என்று கூட அவர்கள் சொல்வதில்லை தமிழை ஒரு கிளையும் வழி என்று கூறுகிறார்கள் இந்த எல்லாம் நாம் தாங்கி கொண்டுதான் இருக்கிறோம் அண்மையிலே நான் அமெரிக்கா சென்றபோது வானூரிலே எனக்கு பக்கத்தில் ஒரு ராமன் இருந்தார் அவர் பயிரிலிருந்து ஏதோ ஒரு பொருளை எடுக்கும்போது அவருடைய கடவுள் சீட்டு என்னுடைய மடியில் விழுந்தது நான் அந்த கடவுச்சீட்டை சீட்டை பார்த்தபோது அதிர்ச்சி அடைந்தேன் தமிழ்நாட்டில் நமக்கெல்லாம் கொடுக்கின்ற கடவுள் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பாஸ்போர்ட் என்றுதான் இருக்கும் அந்த அசோக சின்னம் இருக்கும் கர்நாடகத்திலே வழங்கப்படுகின்ற அந்த கடவுச்சீட்டில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்று எழுத எழுதப்பட்டதற்கு மேலே கன்னட மொழியில் எழுதியிருக்கிறார்கள் அதை போல் பாஸ்போர்ட் என்பதற்கு முன்பு கன்னட மொழியில் எழுதியிருக்கிறார்கள் ஒரு மாநில அரசு கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் கடவுச்சீட்டு கூட இப்படி எழுதப்படுகிறது என்று சொன்னால் ஏன் தமிழ்நாடு அரசு கடவுச்சீட்டுகளில் அந்த தமிழில் பொறிக்க தூண்டுதல் செய்யக்கூடாது தமிழ் வந்து முன்திராவிடம் என்ற மொழியினுடைய கிளை மொழி என்று இவர்கள் சொல்லி வருகிறார்கள் சாணக்கியர் அந்த காலத்தில் சொன்னார் ஒருவன் ஒரு பகையுடன் மட்டும்தான் ஒரு நேரத்திலே போரிட வேண்டும் பல பகைகளுடன் போரிடக்கூடாது கூடாது என்று சொல்வார் நாம் இப்போது நான்கு பகைகளை ஒரே நேரத்திலே எதிர்த்து போரிட்டுக் கொண்டிருக்கிறோம் அந்த மூன்று பகைகளை நான் சொல்ல வேண்டியதில்லை உங்களுக்கு தெரியும் அந்த நான்காவது பகை எது என்று சொன்னால் இந்த மூன்று பகைகளுக்கும் தங்களுடைய ஆதரவை நல்கி அவர்கள் எடுகின்ற பிச்சையை வாங்கிக் கொண்டு அவர்கள் படத்துக்காகவும் விருதுக்காகவும் பதவிக்காகவும் சுட்டி கொண்டிருக்கின்ற தமிழ் துரோகிகள் தான் இந்த நான்காவது பகைகள் இந்த நான்கு பகைகளையும் எதிர்த்து தான் நாம் போரிட வேண்டியிருக்கிறது ஆகவே தமிழ் தேசியம் என்ற இந்த நூலில் நான் பார்த்து துறை திறந்தவுடனே பேரறிஞர் தமிழரசன் அவருடைய கட்டுரை முதலில் இருந்தது தமிழன் தமிழரசன் எனக்கு இனிய நண்பர் அவன் உயிரோடு வாழ்ந்திருந்தால் என்னுடைய அகவை தான் இருக்கும் எண்பத்தி மூன்று அகவை இருக்கும் இங்கே பேரரசன் தமிழரசன் என்று போட்டிருந்ததை பார்த்து நான் உணர்ச்சி வைப்பட்டேன் அக்காலத்திலே நான் தமிழரசனோடு பழகிய காலத்தில் இப்படி ஒரு பேரறிஞர் என்ற ஒரு பட்டத்தை எதிர்காலத்திலே இவனுக்கு சூட்டுவார்கள் என்று நான் கனவில் கூட எதிர்பார்க்கவில்லை இந்த நூல் தொகுப்பு மிக சரியான நேரத்திலே தொகுக்கப்பட்டிருக்கிறது அதிலும் குறிப்பாக இந்த ழா என்ற எழுத்தை அதில் பதிவு செய்திருக்கிறார்கள் உலகில் ஏற கொலி இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு நான் சென்றிருக்கிறேன் ஒரு நாட்டில் கூட இந்த ழா என்ற சொல்லை ஒலிக்கின்ற மொழி எதுவுமே இல்லை தமிழுக்கே உரிய சிறப்பு ஒலி இந்த ஒளியை நான் எங்கு கண்டேன் என்றால் இன்றைக்கு ஆஸ்திரேலியாவில் இருக்கிற பழங்குடி மக்கள் இந்த நகரத்தை ஒலித்துக் கொண்டிருக்கிறார்கள் நான் சென்ற ஆண்டு ஆஸ்திரேலியா சென்று இந்த பழங்குடியினரை பற்றி ஆய்வு செய்ய செல்ல போது பலரை சந்திக்கின்ற போது பல உண்மைகள் அவர்களுக்கும் தமிழர்களுக்கும் இருப்பதை கண்டறிந்து இந்த ஒரு நூலாகவும் வெளியிட்டிருக்கிறேன் அண்மையிலே அந்த நூல் வெளியிடப்பட்டிருக்கிறது மெல்போர்ன் பல்கலைக்கழகத்திலே என்னை உரையாற்ற அழைத்த போது கலெக்டர்ஸ் பற்றியின் த அவாரிஜின் பீப்புள் ஆஃப் ஆஸ்திரேலியா அண்ட் தமிழ்ஸ் என்ற தலைப்பை கொடுத்திருந்தார்கள் நான் அவர்களிடம் சொன்னேன் முதல் எடுத்தவுடனே டோன்ட் ஷே தீஸ் பீப்புள் ஆர் ஆர் த நேட்டிவ்ஸ் ஆஃப் ஆஸ்திரேலியா இண்டிஜினஸ் பீப்புள் ஆஃப் ஆஸ்திரேலியா இயலப்பான் யூ வில் மென்ஷன் தீஸ் பீப்புள் இன் எனி ரைட்டிங் ஆர் ஸ்பீக்கிங் நாட் அபாரிஜினல் பட் இன்டிஜினியஸ் பீப்புள் ஆஃப் ஆஸ்திரேலியா என்று நான் அவர்களுக்கு தொடக்கத்திலே தொடங்கி சொன்னேன் அவர்கள் அபாரிஜின் அப்படின்னா வெளியிலிருந்து கொடியேறியவர்கள் வர்த்தான் இண்டிஜினியஸ்னால் அங்கேயே இருந்தவர்கள் அந்த நாட்டுக்கு உரியவர்கள் என்று பொருள் நாம் இந்த நாட்டிற்கு உரியவர்கள் தமிழர்களாகிய நாம் இந்த நாட்டுக்கு உரியவர்கள் நாம் வந்தேரிகள் என்று பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் என்பவர் ஒரு நூல் எழுதியிருக்கிறார் தமிழர்களும் வந்தேரிகள் அந்த புத்தகத்தை முதல்வர் அவர்கள் போகின்ற இடமெல்லாம் சுமந்து கொண்டு போகிறார் அந்த நூலுக்கு ஒரு மறுப்பு நூலை எழுத வேண்டும் என்று அப்பொழுதே நான் நினைத்தேன் ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பு அதற்கு ஒரு மறுப்பு நூலையும் எழுதி முடித்தேன் அதில் பல செய்திகளை நான் மறுத்திருக்கிறேன் அந்த நூலை வெளியிடுவதற்கு என்னிடம் பணம் இல்லாததுனால அப்படியே வைத்திருந்தேன் ஐயா பெரியவர் மணியரசன் அவர்கள் அந்த நூல் என்ன ஆயிற்று என்று கேட்டார்கள் பணம் இல்லை ஐயா என்று சொன்னேன் பரவாயில்லை எனக்கு என்னிடம் மதிப்புகள் நான் வெளியிடுகிறேன் என்று வாய்ப்பு கொண்டிருக்கிறார் அநேகமும் அடுத்த மாதம் அந்த நூல் வெளியாகும் அந்த நூலிலே அவர் வரைபடங்கள் எல்லாம் போட்டு காட்டி ஆப்பிரிக்காவிலிருந்து தான் தமிழர்கள் உலகெங்கும் பெயர்ந்து போனார்கள் என்ற கருத்தை முன்வைக்கிறார் அப்படி போய் புலம்பெயர்ந்து வந்தவர்கள் தான் தமிழர்கள் என்று கூறுகிறார் நான் ஒன்று கேட்க விரும்புகிறேன் ஆஸ்திரேலிய மக்கள்தான் உலகம் முழுவதும் சென்றார்கள் என்றால் உலகத்தில் உள்ள மொழிகளில் எல்லாம் அந்த ஆப்பிரிக்க மொழிகளுடைய தாக்கம் இருந்திருக்க வேண்டும் ஆனால் அப்படி இல்லை ஆனால் இன்றைக்கு வருகின்ற ஆய்வுகள் மூலம் உலகத்தில் உள்ள அத்தனை மொழிகளிலும் தமிழினுடைய தாக்கம் இருக்கு பாவர் இவரே பாவனர்கள் கூட சொன்னார் தமிழ் திராவிட மொழி தாயாகவும் இந்திய மொழிகளுக்கு மூலமாகவும் இருக்கிறது என்று சொன்னார் என்னுடைய ஆய்வினுடைய அடிப்படையில் தமிழ் இந்திய மொழிகளுக்கு தாயாகவும் உலக மொழிகளுக்கு மூலமாகவும் இருக்கிறது பாவர் அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ தமிழ் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடைமுறையில் இருந்தது பேச்சு வழக்கில் இருந்தது என்று எழுதினார் ஆனால் அதற்கான சான்றுகளை அவர் குறிப்பிடவில்லை என்னுடைய நூல்களிலே தமிழருடைய வரலாறு இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்குகிறது என்று நான் முதலில் எழுதினேன் ஆனால் பிற்காலத்திலே வருகின்ற எனக்கு கிடைத்த ஆய்வுகளின்படி இன்றைய சூழ்நிலையில் தமிழ் கிமு எழுபத்தையாயிரம் ஆண்டுகளிலே பேசப்பட்டிருக்கிறது எழுதப்பட்டிருக்கிறது இந்த உலகத்தில் எந்த மொழியாவது எழுபத்தைம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததா தமிழ் இருந்தது என்பதற்கான சான்றுகள் என்னிடம் இருக்கு அதை நூலாகவும் நான் வெளியிட்டிருக்கிறேன் ஆகவே தமிழர்கள் இந்த உலகின் முதல் மக்கள் தமிழ் இந்த உலகின் முதல் மொழி என்பதை நாம் தமிழர்களுக்கும் மற்றவர்களுக்கும் கூற தவறிவிட்டோம் இதுதான் உண்மை ஆக நாம் தவறிவிட்ட அந்த பணியை மிகச் மிகச்சிறப்பாக அவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அவருடைய பணி வெல்லும் என்பதை காலம் விரைவாக சொல்லும் Allah kat